மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியில் நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகும் 8ஆம் இடத்தில் பொருளாதார ரீதியாக, உறவுகள் ரீதியாக, பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கலில் நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியது. சொல்ல வேணும், எவ்வளோ பணம் எதிர்பார்த்த பணங்கள் அனைத்துமே ஒரு தடையாக இருந்தது. வரவேண்டிய பணங்கள் ஒன்று, அதை விட முக்கியமாக இந்த வட்டி வாடகை சம்பந்தப்பட்ட இது ஒரு சிந்தனை. ஒன்று கட்ட வேண்டியது, இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டியது போவோம். பொதுவாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொதுவாகவே 7ஆம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கார். திருமணம் சம்பந்தப்பட்ட, நான் ஆல்ரெடி அப்ராடில் இருக்கேன், எனக்கு வரன் அப்ராடுக்கு வர மாதிரி கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகளுடைய உங்களுக்கு பதில். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியில் நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகும் 8ஆம் இடத்தில் கேதுவும். அஷ்டமஸ்தானத்தில் கேது வந்தாலே ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கும். 2ஆம் இடத்தில் ராகு வரும்பொழுது வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏழரை சனி விலகி இருக்குன்னு ரொம்ப சந்தோஷம். அதை விட ராகுவை கோச்சார குரு 6ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். இதோட பலாபலன்கள் ரொம்ப பெருசுங்க. அது என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் விஷயமாக சொல்கிறது, குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய விஷயம் காலகட்டம். அது பொருளாதார ரீதியாக, உறவுகள் ரீதியாக, பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கலில் நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள். புது புது நபர்கள் அறிமுகங்கள், இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். நிறைய விஷயம் இருக்குங்க. முதல்ல ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பிரிந்திருந்தவங்க, பிரச்சனையாக இருக்கிறவங்க காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ 2ஆம் இடத்துல ராகு பகவான் வந்து குரு பார்க்கும்போது சின்ன சின்ன கருத்துக்கள் இருந்தது உண்மைதான். உடனே காம்ப்ரமைஸ் ஆகி பேச வேண்டியது உண்டு. பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஷிப்பில் கருத்து வேறுபாடு இருந்தது, இதெல்லாம் ஒரு கேட்டகரி. அடுத்து வர வேண்டிய பணங்கள், பணத்துக்கு சொல்லவா வேணும், எவ்வளோ பணம் எதிர்பார்த்த பணங்கள் அனைத்துமே ஒரு தடையாக இருந்தது. வர வேண்டிய பணங்கள் ஒன்று, அதை விட முக்கியமாக இந்த வட்டி வாடகை சம்பந்தப்பட்ட இது ஒரு சிந்தனை. ஒன்று கட்ட வேண்டியது, இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டியது, இது மாதிரி நிறைய முடிவுகள். இப்போ நண்பர்கள் ரீதியாக ரொம்ப நாளாக பார்க்காத நண்பர்களாக பார்க்க போகிறீங்க. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரப்போகிறது. ஏன் இதை பற்றி சொல்கிறேன்னா, இதுதான் இந்த வருகின்ற வருஷத்துக்கு இது திருப்பி திருப்பி இதுதான் நடக்க போகுது. எத்தனையோ டாபிக், எத்தனையோ விஷயம் இருந்தால், தொழில், வேலை, உடல்நிலை இருந்தால் கூட இது முக்கியமான நடக்க போகுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது ஒவ்வொரு ஜாதக ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது உண்டு. கவனமாக கையாண்டுருங்க. கையாண்டுட்டு வருகின்ற வருடம் இனிமையாயிரும். சரி, அடுத்தது போவோம். பொதுவாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொதுவாகவே 7ஆம் அதிபதி சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கார். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு குரு அதிசாரமாக அக்டோபர் முதல் டிசம்பர் வரைக்கும் வரப்போகிறார். இந்த நேரத்தில் குரு பலன் உண்டு. ஒரு அதிசாரம் அந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் அட்லீஸ்ட் நிச்சயமாக அது ஆகிறது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா வரன் பார்த்திங்கன்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், கொஞ்சம் அசலில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போ நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா, சார் நான் ஆல்ரெடி அப்ராடில் இருக்கேன், எனக்கு வரன் அப்ராடுக்கு வர மாதிரி கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகளுடைய உங்களுக்கு பதில் திருமண வரன்கள் நல்லபடியாக அமைய காலகட்டம். பொதுவாக நான் திருமணத்துக்கு நான் நிறைய பேர்த்துக்கு ஒரு காமன் பரிகாரம் கொடுத்துட்டு வரேன். ஆரம்பத்திலே கூட சொல்லுவோம், ராகு கேது பரிகாரம் தேவை. அது உங்கள் எங்கே இருந்தாலும் சரி. ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் இல்லைன்னா கூடங்க, கோச்சாரத்தில் 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டம ஸ்தானத்தில், அதாவது மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல கேது இருப்பதால் எந்த தங்கு தடைகள் இல்லாமல் திருமணம் நிச்சயமாக திருமண வரன்கள் சுபமாக நடக்க ராகு கேது பரிகாரம் சேஃப்டிக்கு தேவை. இப்போ மற்ற ஜக அமைப்புகள், கிரக அமைப்புகள், தோஷங்கள் இருந்தால் அது மாதிரி அது அடுத்த விஷயம். இது பண்ண வேண்டிய காலகட்டம். ரைட். பொதுவாக நீங்கள் மட்டும் இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது கல்யாணம் கோயில்லையா மண்டபத்துலையா, ஆணோட ஊர்லையா இல்லை பெண் வரன் இருக்கிற ஊர்லையா, அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இதுவே ஒரு பரிகாரமாக போயிடும். முகூர்த்த லக்னம் கரெக்டாக போட்டவங்க எல்லாமே ஜாதக கோளாறாக இருக்குது, தோஷங்கள் நிறையா இருக்குன்னா முகூர்த்த லக்னம் பர்ஃபெக்டாக போட்டிங்கன்னு வைங்க, திருமணம் சுபமாக போயிடும். ஏன்னா முகூர்த்த லக்னம் தாலி கட்டுற அந்த நேரத்தை குறித்து ஒரு ஜாதகம் போட்டேன்னு வைங்க, அதுதான் உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி போகுது. உங்கள் 2ஆம் இடம் வச்சு குடும்பத்தை பற்றி சொல்லலாம். அதோட 5ஆம் இடத்தை வச்சு குழந்தை பாக்கியங்கள் 3, 7 இதை வச்சு ஃபைனலைஸ் ஆயிரும். அப்போ தான் பஞ்சாங்கத்திலே பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க, திருமண முகூர்த்த லக்னத்துக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்லாம். அப்போ அது ஒரு விதி. நான் அது மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு, அதெல்லாம் பார்க்கலாம். திருமணம் கரெக்டாக பார்த்துக்க. சரி, முக்கியமான விஷயத்தையும் வேலைக்கு போவோம். இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் உண்டு. அதற்கு திரிகோணத்தில் ராகு பகவான் இருக்கிறனால ஒரே முக்கியமானது வேலையில் செஞ்சிட்ருக்கிறவங்க அப்படி அதே சிமிலராக இருக்கிற ஒரு ஃபீல்டு மாற வேண்டிய வாய்ப்பு இருக்குங்க. புரியுற மாதிரி சொன்னேன்னு வச்சுங்களேன். இப்போ இன்ஜினியரிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அப்படின்னு வருவாங்க. ஆல்ரெடி கம்ப்யூட்டர் ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சார் அது ரிலேட்டடாக பேங்கிங் செக்டரில் ஒரு ஆஃபர் வருது, இல்லை ஷேர் மார்க்கெட் செக்டரில் ஏஎம்சி பேஸில் ஒன்று வருது, இப்படி மாறும். இப்போ டெக்ஸ்டைலில் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட செக்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அதே இதில் பார்த்திங்கன்னா வேறு டிவிஷன் மாறும். ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி சின்ன ஒரு மாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர்த்துக்கு பண்ணுங்கன்றேன். ஒரு சிலர் ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, தசாபுத்தி அடிப்படை பார்த்து வேண்டான்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து முக்கிய முடிவுகள் எடுத்துக்காங்க. இது கரெக்டாக முடிவு எடுத்துட்டிங்கன்னா என்ன வரும்னா, வேலையில் வருமானம் அதிகரிக்கும், அடுத்த படிநிலை உயர்வு, செல்வ செழிப்புக்குண்டான காலகட்டம் வந்துடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் கடனை அடைக்க, வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க. ஆல்ரெடி நிறைய பேர் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, இடம் வாங்கியிருக்காங்க. ஒரு சிலர்லாம் பாதியில் நின்றுருக்கு, ஒரு சிலர் இப்போ வாங்க போகிறாங்க, ஒரு சிலர் வீடு பார்த்துட்ருக்கேன், வீடு தாங்க மைண்டில் ஓடிட்டுருக்கு, காசுனாலும் நம்ம காசை கௌரவமாக வாழ்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், இந்த வீட்டு ஓனர் தொந்தரவு பிரச்சனை அப்படிலாம் தோணிகிட்ருக்கு. அப்போ இந்த இடம், வீடு, வண்டி, வாகனம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். பொதுவாக மகர ராசினாலேங்க அறிவாளியான ராசிங்க. கர்மஸ்தானம், காலபுருஷன் கர்மஸ்தானம். இந்த மகரத்துலேருந்து 10ஆம் இடம் பார்த்திங்கன்னா தராசு இருக்கும், துலாம் பிஸ்னஸுக்கு. இப்போ ஒரு சிலர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணிகிட்ருப்பாங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் நிறைய பேர் வேலைக்கு போனாலும் சைடில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. கமிஷன் வகையில் வருமானம், வட்டி வருமானங்கள், இந்த டிஜிட்டல் கம்ப்யூட்டர் துறை, மீடியா, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுக்கு பொலிட்டிக்கலில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அது பெஸ்ட் அட்வைசர் யாருன்னா மகராசியாக இருக்கும். இவங்களுக்கு தான் வெற்றி ஸ்தானம்னா 10ஆம் இடம் தேவைங்க. 10, 11 இருந்தால் தான் வெற்றி. இவங்க தான் சனியோட வீடு தானே. அப்போ இவங்களுக்கு என்ன நடக்கும்னா, இவங்களுக்கு இந்த வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது. இவங்க கணிப்புத்திறன் நல்லாயிருக்கும், ஜட்ஜிங் கரெக்டாக இருக்கும். நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தை அரவணைச்சு போகிறது நிறைய பேர் இருக்கும். இவங்க சொல்கிறத பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க, ஆனால் மற்றவங்க கேட்கலை அப்படிங்கிற ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும். ரைட். இப்போ உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டதில் நிறைய விளம்பரங்கள் கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. கூட்டுகள் வந்து கேட்டு வராங்க, சார் ஜாயின் பண்ணிக்கலாம், கூட்டாக பண்ணலாம் அப்படின்னு. டெம்பரவரி கூட்டுகள் நிறையா இருக்குது. தொடர் கூட்டுகள் பார்க்கணுன்னா மற்ற ஜாதக டீட்டெயிலும் பார்த்து தான் பண்ணணும். இந்த நேரத்தில் எக்ஸ்பென்ஷன் பண்ணணுங்க. கடையை விருத்தி பண்ணக்கூடியது, தொழிலை டெவலப் பண்ணக்கூடியது, ஆன்லைன் மூலம், கம்ப்யூட்டர் மூலம், அதை விட ஃபோன் சம்மந்தப்பட்டது, நோட்டீஸ் கொடுத்தல், ஃப்ளக்ஸ் அடித்தல், ஸ்டால் போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஐடி செக்டரில் ஹப்பில் ஒருத்தர் ஸ்டால் போட்டார், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதுலேயே ஒருத்தர் அங்கே போட்டார். அப்போ இந்த மாதிரி ஸ்டால், இந்த மாதிரி விஷயங்களை பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண வேண்டியது. இதை பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் அமோகமாக இருக்கும். வேலையாட்கள் சூப்பராக செட் ஆவாங்க. இதில் ஒரு சில தொழிலுக்காக வாகனங்கள், மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு பெனிஃபிட்டான காலகட்டமாக இருக்குது. இதில் இன்னொரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா, சார் ஒரு சில தொழில் ஒத்துவலை, விட்டுட்டு போகலாமா விட்டுறலாமான்னு கேட்டால், அதாவது விட்டுட்டு எப்படி கேட்குறேன், விட்டுட்டு நான் வெளிநாடு போகிறேன். நல்லா பாருங்கள், அதுவும் 12ஆம் இடம் தான். விட்டுட்டு நான் வெளிநாடு போகிறேன், விட்டுட்டு வேறு ஊருக்கு போகிறேன். அது மற்ற டீட்டெயிலும் பார்த்துட்டு தாங்க முடிவெடுக்கணும். கோச்சாரம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்னு சொல்லுது. லக்னம் மற்ற அம்சங்கள் பார்க்க வேண்டியது உண்டு. இப்போ தொழில் வளர்ச்சிக்காக கடன் கிடைக்கும். கவர்மெண்ட் வந்து கடன் கிடைச்சி டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. கடன் வாங்கினதும் அடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரைட். இப்போ 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்குது. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். 8இல் கேது இருந்தால் பிரச்சனைகள் ஏதோ இருந்தால் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். இந்த நேரத்தில் போயிட்டு பிரச்சனையை பெருசுபடுத்தக்கூடாது. அதோ ஊராறு பிரச்சனை, மற்றவங்களோட பிரச்சனையை தலையில் தூக்கி தயவு செய்து வச்சுக்காதீங்க.
8இல் கேது வரும்போது தொந்தரவுகள் வருகிற காலகட்டங்கள். 2இல் ராகு பெனிஃபிட்டாக இருக்குது, 8இல் அந்த ஒரு பாயிண்ட்டை பார்த்துக்கங்க. சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். முக்கியமாக 8ஆம் இடத்துல கேது ஒரு பாயிண்ட் என்ன சொல்வேன்னா, சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வந்து பிரச்சனைகள் பெருசாகிருச்சு சார், இந்த போலீஸ் ஸ்டேஷன் போகுமா அதுன்னு ஒரு சிலருங்க, எல்லாத்துக்கும் பொருந்தும். அந்த மாதிரி இருக்குன்னா ஃபஸ்ட்டு அட்வைஸ் காம்ப்ரமைஸ். இதில் விநாயகர் சம்மந்தப்பட்டது, அது பாதாள விநாயகர் அந்த மாதிரி கோயில்கள், விநாயகர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள், சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணும்போது 8இல் இருக்கிற கேதுவின் தாக்கம் குறையும். இது ரொம்ப முக்கியம். ரைட். இப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விருத்திக்காக கோயில் கும்பாபிஷேகம் இல்லை குலதெய்வ கோயில்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வர வேண்டியது உண்டு. அதை பாருங்கள். இப்போ நிறைய மாணவர்கள் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டு. மாணவர்கள் பெஸ்ட்டாக இருக்குது. டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கிறனால வேகப்படுத்துங்கள். உங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் வகை வருமானங்கள், ஒரு கைமாத்தா கொடுத்த பணங்கள் ரிட்டர்ன் வருகிறது. அதோட அந்த புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது, ட்ரேடிங்னு சொல்லுவாங்க, ஒன்று வாங்கி ஒன்று விற்கிறது, இது மாதிரிலாம் பெஸ்ட்டாக இருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலம் இந்த ட்ரேடிங் பண்ணுறேன், ஸ்டாக் மார்க்கெட் போகிறேன், இந்த மாதிரிலாம் தோணும் ஒரு சிலருக்கு உண்டு. பட் நீங்கள் நாங்கள் ஜாதகம் தசாபுத்தி ரீதியாக பார்த்துட்டு பண்ணுங்கள். டே ட்ரேடிங் பொதுவாக நான் ரெஃபர் பண்ணுறதில்ல, அது ஹைலி ரிஸ்க் தான். பட் உங்களுக்கு பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக கேட்டுட்டு பண்ணுங்கள். முக்கியமாக ஹெல்த் வைஸ் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் வந்தாலே அஜீரணம் சம்மந்தப்பட்டது, ஃபுட் ஹேபிட் மாற்றணும். 2ஆம் இடத்துல ராகு வந்துட்டால் நிறைய உணவுகள் இருக்க தோணும். அப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் 8, 2இல் உணவு கண்ட்ரோல் பண்ணலைன்னா 8ஓட கேது வேலை செஞ்சிடும். கேது 8இல் இருந்தால் ஃபைல் சம்மந்தப்பட்டது, மலச்சிக்கல் சம்மந்தப்பட்டது, இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் அங்கே வர தொந்தரவு இருக்கும். அப்போ பழைய துணிகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் தூக்கி போடுங்கன்னு சொல்கிறது. அப்போ இந்த விஷயங்கள் பாருங்கள். இப்போ ஒரு இன்பச் சுற்றுலா, இவ்வளோ நேரத்துலையும் ஒரு இன்பச் சுற்றுலா, தொலைதூர பயணங்கள் ஒன்று, ஆன்மீக குருக்களை சந்தித்தல் இது நடக்கும். உறவு வகையில் சொந்த பந்தத்தில் ஒரு கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்துக்கு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கோயிலில் கல்யாணம் வச்சா தயவுசெய்து அட்டன் பண்ணிடுங்க. கோயிலில் கல்யாணம் வைக்கிறாங்க, ஏன்னா உங்களுக்கு கோயில் ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க, கோயிலில் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது போயிருங்க. குலதெய்வ கோயிலில் பார்த்திங்கன்னா ஒருத்தங்க காவல் தெய்வம், இந்த கருப்பராயன், கன்னிமார், சப்த கன்னிகள், இந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடு இருக்கும் குலதெய்வத்திலே. அந்த வழிபாடு தான் நிச்சயமாக அட்டன் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு பரிகாரமாகவும் உங்கள் வளர்ச்சியாக இருக்கும். இப்போ எதில் ஜாமீன் கையெழுத்து போடுறது வேண்டாம். பணத்தை பெரும் பணத்தை வெளியே கொடுக்கறது தவிர்க்கப்பட வேண்டும். மற்றவங்களோட பஞ்சாயத்தை தலையில் தூக்கி வச்சுக்கிறது வேண்டாம். இரவு நேரத்தில் பெரிய நகைகள், பெரும் பணங்கள் கொண்டு போகிறது வேண்டாம். இதெல்லாம் முக்கியங்க. ரைட். இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய லக்கி எண்களாக 8ஆம் நம்பர், 6 மற்றும் 5. இதை பயன்படுத்தும் போது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ராகு கேதுவோட பீஜ மந்திரங்கள் யூடியூப்பில் போட்டு கேளுங்க. அஷ்டோத்திரங்கள், அதோட காயத்ரி, ராகு கேது காயத்ரி, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க. அதோட தாக்கங்கள் பாசிட்டிவாக மாற வாய்ப்பு உண்டு. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஃபுல் ஜாதகம் அனலைஸ் பண்ணணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.